பாவம் நடந்துருச்சு. இப்போ அதுக்கான சொல்யூஷன் என்ன பண்ணி ஆகணும்? அவர் ஏற்படுத்தி ஆகணும். அதனால என்னன்னா, இவன் இழந்தது சாதாரண விஷயமே கிடையாது. என்ன பண்ணிடுறான்? சாதாரண விஷயமே கிடையாது. காரணம் என்ன? தேவ சாயலை இழந்தான் மனுஷன். அல்லேலூயா. தேவ சாயலை இழந்தான். இப்போ மனுஷன் என்ன ஆகுதுன்னா, பாவம் உள்ளுக்குள்ள அவனுக்குள்ள வேலை செய்து, அடுத்த நாலாவது அதிகாரத்துல ஆதியாகமம் நாலு பாத்தீங்கன்னு சொன்னா என்ன நடக்குது?
ஆதாம் தன் மனைவியாகிய ஏவாளை அறிந்தான்.
ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் பிள்ளைங்க பிறக்குது. ரெண்டு பேர் பிறகுறாங்க. நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு பேர் பிறகுறாங்க, காயின் ஆபேல். இந்த காயின் ஆபேல் பாவம் எவ்வளவு துரிதமா வேலை பார்க்குது, எவ்வளவு கொடூரமானதுங்கிறத நம்ம புரிஞ்சாதான் இயேசு சிலுவையில முடித்தது என்னங்கிறது நமக்கு என்ன பண்ணும், விளங்கும். அல்லேலூயா. பிறக்குது. பிறந்த உடனே அவ என்ன பண்றா? அவர் சொன்ன பிள்ளை இதுதான் அப்படின்னு அவ என்ன பண்றா? யாரு? ஏவா நினைக்கிறா. ஆனா அங்க நடந்தது என்ன? கொலைகாரன். அல்லேலூயா. கொலைகாரன் வந்து பிறகுறான். பாவம் எப்படி உள்ள வேலை செய்து பாருங்க, இம்மீடியட்டா வேலை செய்யுது. பாவத்தையும் அதன் சாபத்தையும் எவ்வளவு கொடூரமானதுங்கிறத நம்ம யாருமே தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுங்க, பாவம் எவ்வளவு கொடூரமானதுங்கிறத உபாகமத்துல தேவன் என்ன பண்றாரு? இருபத்தெட்டாம் அதிகாரத்துல பதினஞ்சு முதல் பதினஞ்சு வருஷத்துல வந்து ஆசீர்வாதத்தை சொல்றாரு. அதுக்கப்புறம் என்னது? ஃபுல்லாவே சாபங்கள் தான். அந்த சாபங்கள் என்ன பண்ணும்னு சொன்னா, பதினஞ்சு உபாகமத்தை இருபத்தெட்டு முதல் பதினஞ்சு வசனம் ஆசீர்வாதம். அதுக்கப்புறம் இருக்கிறது எல்லாமே என்னதான்? சாபம். எப்பேற்பட்ட சாபம்னா, இந்த பாவம் எவ்வளவு கொடுமையானது, கொடூரமானதுங்கிறத விளக்கக்கூடிய விஷயங்கள். நீங்க வீட்டுல போய் பொறுமையா வாசிங்க. என்ன பண்ண தெரியுமா? அது ஒரு மனுஷனை அவன் அழியும் மட்டும் கூடவே இருந்து காலி பண்ணும் சாபம். அல்லேலூயா. இந்த பாவமும் சாபமும் ஒரு மனுஷனை வாழ விடாது. அவன் என்ன பண்ணும்? அவன் அழியும் மட்டும் அவன் கூடவே இருந்து அவன் என்ன பண்ணும்? ஒண்ணும் இல்லாம ஆக்கும். அதுதான் சாபம். பாவமும் சாபமும் அதுதான். அப்போ இப்ப மனுஷ பிரச்சனை என்ன? தேவனுடைய வார்த்தையை மீறி நடக்கிறது. அல்லேலூயா. ஒருத்தர் கூட என்ன பண்ணல, மனுஷன் பாருங்க, பாவம் உள்ள வந்ததுக்கு அப்புறம் அவருடைய வார்த்தையை கேட்க முடியல, அந்த வார்த்தையை கீழ்ப்படிய முடியல. ரெண்டு சந்ததி உண்டாகுது. ஒண்ணு தேவ பக்தி உள்ள சந்ததி, இன்னொன்னு தேவனுக்கு விரோதமா இருக்கிற சந்ததி. நல்லா புரிஞ்சுங்க. இன்னைக்கும் சபைக்குள்ள அப்படிப்பட்டவங்க இருக்கிறாங்க. கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடக்கிறவங்க இருக்கிறாங்க. எனக்கு என்னன்னு கேட்காம விட்டுட்டு போறவங்களும் இருக்கிறாங்க.